சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், Chennai பன்னாட்டு புத்தக திருவிழா தமிழ்நாடு அரசால் நடத்தப்படுது சார். இப்போ வந்து மூணாவது புத்தக திருவிழா இந்த வருஷம் 25ல் நம்ம நடத்த போகிறோம். லிட்டரரி ஏஜென்ட்னு சொல்லிட்டு இளம் மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து, கல்லூரி மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம்.
Right right,
அவங்க தமிழ் இலக்கியங்களை உலகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, இந்திய மொழிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு நிறைய வகுப்புகள்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணி சொல்லியிருக்கோம்.
ஓகே.
இருந்தாலும் ஆளுமைகள்கிட்டே அதை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள், பேராசிரியர்கள் அவங்களே நம்ம சந்தித்து பேசினா அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நேர்காணல் சார்.
ஆமாம், நிச்சயமாக. சரி சரி சரி.
இப்போ நாங்கள் அவங்களுக்கு சொல்லும்போது சார், நாங்கள் அறிமுகப்படுத்தின பல புத்தகங்கள் ஒன்று நீங்கள் எழுதின காந்தி சனாதானி அல்ல அப்படிங்கிற புத்தகம் சார்.
ஆமாம்.
அதாவது நான் ஃபிக்ஷன் அப்படிங்கிறது நிறைய எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு இது வச்சோம். ஃபிக்ஷன் நிறைய வருது, அதை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி சரி சரி
பட் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகும்போது நான் ஃபிக்ஷனும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அப்படிங்கும்போது எந்த இந்தியன் லாங்குவேஜ்க்கு எடுத்துகிட்டு போனால் என்ன போகணும்? பெரியார் தாட்ஸ் எடுத்துகிட்டு போகணும், அண்ணா பற்றிய புத்தகங்கள் எடுத்துகிட்டு போகணும், கிராண்ட் தமிழ் ட்ரீம்ட்டு.
சரி சரி.
அப்புறம் தமிழ் எழுத்தாளர்கள் நல்ல சிந்தனை போக்கில் எழுதியிருக்கக்கூடிய மற்ற புத்தகங்கள் அப்படின்னு எடுத்துகிட்டு போகணும்.
புத்தகங்களை பார்க்குறீங்க.
அப்படிங்கும்போது உங்களுடைய இந்த புத்தகம் வந்து எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தது. இது பெரிய வரவேற்பு பெரிய பெற்ற புத்தகம் இது.
ஆமாம் சார், என்னுடைய அந்த புத்தகம் வந்து நான் எழுதி கிட்டத்தட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆகுது.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். சரி சார்.
மிகப்பெரிய அளவில் அது வந்து நீங்கள் சொன்னது மாதிரி மக்கள் மத்தியில் வந்து பாதிப்பு, ஒரு சில கருத்துக்கள் வந்து உருவாவதற்கு அது பயனுடையதாக இருந்துச்சு.
Sir
காரணம் என்னென்னா, மகாத்மா காந்தி குறித்து தொடக்க காலத்தில் ரொம்ப பெரிய அளவு மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஒரு பற்றெல்லாம் இருந்தது. ஆனால் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் மறையக்கூடிய ஒரு சூழல் இருந்த நிலையில் இப்போ என்னுடைய புத்தகம் வந்து காந்தியினுடைய முக்கியத்துவம், அவர் வந்து பொதுவாக பெரும்பாலும் காந்தியை பற்றி தெரிந்தவர்களாக தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கிறவர்கள் கூட அவர் மிகவும் முக்கியமான அம்சங்களில் அவர் எப்படிப்பட்ட கருத்துக்களை சொன்னார், கருத்துக்களை முன்வைத்தார் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் தான் இருந்துச்சு.
sir
அது வந்து வெளியில் எல்லோருக்கும் சென்றடையக்கூடியதாக என்னுடைய கட்டுரை, என்னுடைய 2 வால்யூம் புத்தகமும் இருந்தது.
yes sir.
அது ரொம்ப எளிமையான நடையில் தான் நான் எழுதினேன்.
Yes sir.
ஆனால் அதே சமயத்தில் காந்தியை பற்றி வழக்கமாக எல்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு அப்பால் அவர் எப்படி வந்து பல விஷயங்களை வந்து அவர் முன்வைத்தார், அதற்கு இணையாக வந்து நம்ம வந்து சொல்வதற்கு வந்து தமிழ் எழுத்துக்களிலேயே கூட இல்லை அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்தேன். உணர்ந்ததனுடைய விளைவாக நான் வந்து அதை முன்வைப்பது என்பது எனக்கு முக்கியமாக இருந்துச்சு. அது நல்ல பயனும் தமிழ்ச்சூழலில் ஏற்படுத்தியது.
நீங்கள் அதில் பல விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க சார். ஏதாவது 1-2 விஷயம் அதில் நீங்கள் வச்சதில் கொஞ்சம் சிறிது விளக்கமாக சொல்ல முடியுமா?
காந்தியை பொறுத்த மட்டும் பேசிய பேச்சுக்கள், முன்வைத்த கருத்துக்கள், இவைகள் வந்து நீங்கள் அத்தனையுமே ரொம்ப முக்கியமான ஒன்று தான். பலரும் வந்து அவர் நினைச்சது மாதிரி அவர்கள் தாங்கள் நினைத்து கொண்டிருப்பதற்கு அப்பால் அவர் வந்து ரொம்ப நுணுக்கமாக பேசக்கூடியவராக இருந்தார். உதாரணமாக அவர் வந்து ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வர்றார். அப்படி தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவரை வந்து பலரும் அழைத்து பேச சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி, அந்த கல்லூரி வந்து ரொம்ப புகழ்பெற்ற கல்லூரி தென் தமிழ்நாட்டில். அந்த கல்லூரியில் வந்து அவரை பேசுகிறதுக்கு கூப்பிட்றாங்க. அவங்க எல்லோரும் எழுந்து நிற்கிறாங்க, அப்புறம் எழுந்து நிற்கிறாரு. எல்லாம் முடிஞ்ச பிறகு அவருக்கு பேச கூப்பிட்றாங்க.
ம். ம்.
பேச கூப்பிட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடியவர்களில் எவ்வளோ பேருக்கு வந்து தமிழ் தெரியும், எவ்வளோ பேருக்கு வந்து இங்கே இந்த மொழி, இங்கே பேசப்பட்ட மொழி தெரியுங்கிறாரு.
ம். மொழி தெரியும். தெரியும்.
அப்போ வந்து இங்கே பேசப்பட்ட அந்த மொழி அப்படிங்கிற பொழுது 2-3 பேர் கை தூக்குறாங்க. தமிழ் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பேர் எழுதுகிறாங்க.
ஓகே.
தமிழ் வந்து உலகத்தில் மிக முக்கியமான மொழின்னு எல்லாம் சொல்கிறாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் பேசுவேன்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மொழி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு வரவேற்பு அல்லது யாரோ வேறு ஒருத்தருக்கு வரவேற்பு அப்படிங்கிற பொழுது, நீங்கள் ஏன் தமிழ்லேயே பேசாமல் இதில் பேசுகிறீங்க, இது வந்து எனக்கு புரியலையே அப்படிங்கிறாரு.
ஆ. ஓ!
அப்போ அவ்வளோ பேரும் எல்லோரும் அமைதியாக இருக்காங்க. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன்.
சரி. ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு.
அது மாதிரி வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையிலையும் அவர் வந்து மிக நுணுக்கமாகவும் அதில் வந்து நீங்கள் வந்து தங்களுடைய கட்சி இதுக்கு எதிராகவும் கூட அவர் பேசுவார்.
ஆ.
அவர் பேசியிருக்கார்.
பேசுவார். ஓகே, ஓகே, ஓகே.
அவர் அது மாதிரி நடந்துக்குங்க.
ஆ.
தமிழ்நாட்டிலே வந்து நீங்கள் வந்து இன்னொரு முறை வந்த பொழுது அவரை கூப்பிட்றாங்க. நமது பெண் அதை எழுத்தாளர்கள் நிறைய பேர் பேசுகிறது மீட்டிங், அதை நான் விரிவாக எழுதியிருக்கேன்.
ஆ.
அதை நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா. எழுதிருக்கீங்க.
நீங்கள் அதுலேயும் அப்படி தான் வந்து இந்த பெண்கள் பற்றிய பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள இந்த தனித்துவம், அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த காலகட்டங்களில் வேறு சாதாரண மக்கள் யாருமே அவர் வந்து ஏதோ சனாதனி நாதனி அப்படி இப்படிலாம் சொல்கிறது மாதிரி அவரை மடத்தனம் எதுவுமே கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. Yes sir. ஆ. பேசாத. கிடையாது. கரெக்ட்.
ஆக்சுவலி அதுதான் அந்த வேர்டை தான் சொல்ல முடியும்.
ஓகே.
அவரை சரியாக புரிந்து கொள்ளாமல், அவரை சரியாக படிக்காமலே சொல்வது அப்படிங்கிறத.
ம். ஆ. டிஸ்டார்ட் பண்ணி சொல்றது. தங்களுக்கு தேவையான மாதிரி வளர்த்திகள் சொல்றது.
ஆமாம் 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 ஆமாம். அதில் எனக்கு வந்து அவர் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியதில் என்னுடைய தந்தைக்கு வந்து ஒரு முக்கிய பங்கு உண்டு.
ஆ. ஓ!
அதில் வேடிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு நாடு கடத்தப்பட்ட கம்யூனிஸ்ட்.
ஓ! சரி.
அவர் வந்து இது தலைக்கு விலை பேசி தேடப்படுறாரு.
ஓகே.
அவர் தப்பிச்சு இந்தியாவுக்கு தன்னுடைய தாய் நாட்டுக்கு வர்றாரு.
ஓகே. வராரு. ஓகே.
இங்கே கைது செய்யப்படுறாரு.
ஓ!
பட் ஃபார்ச்சுனேட்லி இங்கே வந்து இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளியில் போகுது.
Okay, okay.
அப்போ ரிலீஸ் பண்ணும்பொழுது வெளியில் வந்தவர் அவர்.
Okay, okay. உங்கள் தந்தை.
அப்படிப்பட்ட அவர் வந்து நீங்கள் காந்தியை மிக நுணுக்கமாக வந்து எனக்கு அறிமுகப்படுத்தியதும் அதை படிக்க வேண்டியதோட முக்கியத்துவத்தை சொன்னதும் அவருடைய பங்கு என்பது அதில் முக்கியமாக இருக்குது.
ம். ம். ஓகே. ரொம்ப ரொம்ப நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது சார்.
ஆமாம்,
இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து இந்திய மொழிகளுக்கு கண்டிப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இலக்கிய முகவர்களுக்கு சொல்லியிருக்கோம்.
சரி சரி, நிச்சயமாக செஞ்சீங்கன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
அவங்க வந்து உங்களை தொடர்பு கொண்டு அதை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. எஸ் சார், கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க சார்.
ஆமாம்
இதே மாதிரி இப்போ இந்த நான் ஃபிக்ஷன் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் வந்து மார்க்சிய அழகியல், மார்க்சியம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நாளாக இயங்கிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நாங்களும் நிறைய படிச்சிருக்கோம். கா. சிவத்தம்பி, கைலாசபதி எல்லாருடைய புத்தகங்களும் நாங்கள் வாசிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் ஃபிக்ஷனில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் பரிந்துரைக்கக்கூடிய அல்லது நீங்கள் படித்து ரசித்த சில புத்தகங்களை வாசகர்களுக்கு சொன்னீங்கன்னா, இலக்கிய முகவர்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்களும் அது படிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
நான் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய நம்ம இந்திய தமிழ்ச்சூழலில், இந்திய சூழலில் வந்து எழுதப்பட்ட புத்தகங்கள்ங்கிறது ஏராளமாக இருக்குது. கவிதைகள், எழுத்துக்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருந்திருக்கிறதோ, அது மாதிரி நான் ஃபிக்ஷனில் வந்து ஏகப்பட்ட எழுத்துக்காளர்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த எழுத்துக்கள் வந்து தமிழில் வந்து ரொம்ப மிக முக்கியமானவைகள்லாம் இருக்குது. அவைகளுக்கு வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து அந்த புத்தகங்களை வந்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் உங்கள் மத்தியில் வந்து நம்ம கொண்டு வரதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நான் கருதுகிறேன்.
உங்கள் விஷயந்தான். உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு பட்டியல் வாங்கி உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கோம் சார்.
சரி, நான் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று நான் கொடுப்பேன்.
அப்புறமா நீங்கள் அந்த எங்களுக்கு ஒரு பட்டியல் கொடுத்து எங்களுக்கு உதவணும் சார் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
Yes sir,
நானே வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு நான் ஃபிக்ஷன் வந்து எழுதுகிறவன் தான்.
yes sir, yes sir,
எழுதப்பட்ட எழுத்துக்கள் போன்றதெல்லாம் பேசினாலும் கூட அந்த இதை நான் ஃபிக்ஷனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணுறது அப்படிங்கிறதும் என்னுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது.
yes sir, yes sir. உங்களுடைய புத்தகத்தில் இந்த புத்தகம் தவிர மற்ற வரவேற்பு பெற்ற புத்தகங்கள் இல்லை, குறிப்பாக யாராவது இதை வந்து சார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது சார்னு வந்து உங்கள்கிட்ட பாராட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான இது விஷயங்கள் உள்ள ஏதாவது புத்தகங்கள் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம். இல்லை, என்னுடைய இது வந்து இது இந்த நான் எழுதுனதில் வந்து ஒரு 10% தான் இப்போ நம்ம வந்து பேசினது.
எஸ் சார், எஸ் சார். உங்களை நீங்கள் நிறைய வாஸ்ட் எழுதியிருக்கீங்க, நீங்கள் எழுதியிருக்கீங்க.
ஆமாம், அதுக்கு மேலே வந்து நான் நிறைய தொடர்ச்சியாக எழுதிட்டு இருந்திருக்கேன்.
நான் வந்து எதுக்காக உங்களுக்கு கேட்குறேன்னா, ஆஸ் படைப்பாளியாக நீங்கள் எழுதும்பொழுது ஜென்ரலி ஃபிக்ஷன் பார்த்து எனக்கு ஒரு ஜென்ரலி ஒரு ஒப்பீனியன் என்ன, ஃபிக்ஷன் பண்ணவங்கள ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க, நான் ஃபிக்ஷன் பண்ணவங்கள அவ்வளோவா கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து இலக்கிய உலகத்தில் பரவலாக உண்டு.
ஆமாம் ஆமாம்.
அவர் ஒரு ப்ரொஃபஸருங்க, பேராசிரியருங்க, எழுத்தாளர் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது வந்து ஒரு எவ்வளோ தூரம் ஒரு முக்கியமானது அதுங்கிறது நான் சில பேருக்கு தான் அதனுடைய டெப்த்து இன்டலெக்சுவல்ஸுக்கு தான் தெரியும் அது.
சரி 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 சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா, நான் ஃபிக்ஷன் ஃபிக்ஷனோட கஷ்டம்னு கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி தான். ஏன்னா அவ்வளோ தரவுகள் எடுத்து எடுத்து அதை பற்றி ஆராய்ஞ்சு சிந்தனைகளை போட்டு எழுதுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயந்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு யாராவது இதை பார்த்து சார் நீங்கள் இந்த மாதிரி எழுதியிருந்தீங்க சார் எனக்கு வந்து அப்படின்னு சொல்லி யாராவது சொன்ன விஷயங்கள், ஏதாவது புத்தகத்தை பற்றி விஷயங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா, முக்கியமானவங்க, பிரபலமானவங்க, அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி. இப்போ நான் அன்றைக்கி சொன்னேன் உங்களுக்கு, என்னையும் நான் நீங்கள் சந்திச்சதில்லை, நான் காந்தி சனாதனி இல்லைன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் நான் இதை படிச்சிருக்காரு, ஒருத்தர் நாம் வந்து எதிர்பார்க்கல, நம்ம கண்ணாடி போட்டு ஒரு படிச்சிருப்பாருன்ட்டு நீங்கள் நினச்சிருக்கலாம்.
சரி சரி சரி.
அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தோணுன ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருந்ததுன்னா கூட சொல்லுங்கள்.
என்னுடைய எழுத்துக்களில் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 75க்கும் மேற்பட்ட நூல்கள் வந்திருக்கு.
எஸ் சார், எழுதியிருக்கீங்க.
இப்பொழுது கூட இந்த வந்து வரக்கூடிய புத்தக திருவிழாவில் வந்து என்னுடைய புத்தகம் ஒன்று வெளியே வருது. நான் ஃபிக்ஷன் தான் எழுதுனதே நான்லாம்.
ம், ஆமாம் ஆமாம், நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃபிக்ஷன் தான்.
ஆமாம், நான் ஃபிக்ஷன், மற்றது வந்து அதுக்கு அப்பாற்பட்டது.
ஆமாம், இது இப்போ குறைத்து மதிப்பிடல.
ஆனால் அதற்காக வந்து நான் வந்து ஃபிக்ஷன்ஸை வந்து படிக்காதவன் இல்லை.
ஆமாம், படிக்காதோடு இல்லை.
எனக்கு சின்ன வயதிலிருந்து சின்ன இந்த ஃபிக்ஷன்ஸை தான் நான் நிறையா படிச்சிருக்கேன்.
ஓகே.
பட் அதன் ஊடாக வந்து நம்ம வந்து அதை தாண்டி நம்ம வந்து பார்க்குறது அப்படிங்கிற பொழுது வந்து நான் ஃபிக்ஷன் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக எழுதுகிறேன்.
இப்போ நீங்கள் நிறைய ஃபிக்ஷன்ஸும் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
உங்களை பாதித்த ஃபிக்ஷன், நீங்கள் படித்த வாசித்த ஃபிக்ஷனில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து மார்க்சியம் சார்ந்த கதைகள் தான் படிப்பீங்களா? அது சார்ந்த ஃபிக்ஷன் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் இருக்காங்க, அந்த மாதிரி தான் படிப்பீங்களா? இல்லை இப்போ வெளிநாட்டிலேருந்து மொழிபெயர்க்கப்பட்ட ராதிகா பதிப்புகள், முன்னேற்ற பதிப்புகள் நிறைய புத்தகங்கள் போட்டிருந்தது, டால்ஸ்டாய் மாதிரி புத்தகங்கள், அந்த மாதிரியான புத்தகங்கள், அதுதான் உங்களுக்கு மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் தான் படிப்பீங்களா? இல்லை ரெண்டுமே நீங்கள் படிக்கிறது உண்டா?
அதாவது இப்போ நான் இப்போ வந்து படிக்க எழுத தொடங்கிய காலகட்டத்தில் வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படுவது, இவைகளுக்கு வந்து கூடுதலான ஒரு ஈர்ப்பு மக்கள் மத்தியில் இருந்தது.
ம் ம் ம்
நிறைய தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வந்த புத்தகங்களும் நிறைய வரும்.
ம்
அது நமக்கு இந்திய பாரம்பரியத்தில் வந்து உங்களுக்கு வந்து மிக ஆழமாக இது குறித்து பேசக்கூடிய புத்தகங்கள்ங்கிறது லட்சக்கணக்கில் இருக்குது.
ம்
இப்போ என்னுடைய இதை பொறுத்த என்னுடைய அணுகல் முறை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீர்களானால், நான் வந்து நான் ஃபிக்ஷனும் படிக்கிறது உண்டு.
ம்
குறிப்பாக வந்து நீங்கள் இப்போ பல்வேறு நம்முடைய தமிழ் மொழியில் வந்த நூல்கள், தமிழுக்கு வந்த மொழிகள் இப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் படித்தது என்பது மட்டுமல்லாமல் அது குறித்து எழுதியிருக்கேன், விமர்சனங்கள் எழுதியிருக்கேன். என்னுடைய புத்தக விமர்சனங்கள்ங்கிறது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வந்து போயிருக்கு.
ஆமாம், போய் சேர்ந்துருக்கு.
நான் ஃபிக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது நான் கருதுகிறேன்.
Yes sir.
அந்த வகையில் வந்து நான் ஃபிக்ஷனை வந்து நம்ம மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் படிப்பதற்கான வாய்ப்புகளையும் நம்ம ஏற்படுத்தி தருவதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃபிக்ஷனை படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, but at the same time நான் ஃபிக்ஷனுக்கான முக்கியத்துவம் வந்து இருக்குங்க.
Yes sir. நான் ஃபிக்ஷன் நிறைய படிக்கணும். Yes sir. இப்போ நீங்கள் புத்தக விமர்சனங்கள் நிறைய எழுதியிருக்கீங்க சார்.
ஆமாம் ஆமாம்
நானுமே படிச்சிருக்கேன் உங்களுடைய புத்தக விமர்சனங்கள். இப்போ புத்தக விமர்சனங்கள் அப்படின்னு வரும்பொழுது இப்போ சினிமா விமர்சனங்கள் இருக்குது, புத்தக விமர்சனங்கள் இருக்குது. சினிமா விமர்சனங்கள் இப்போ வந்து பயங்கரமாக ஒரு நாளே சினிமாவே காலி பண்ணிடுறாங்க, அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது.
ஆமாம்.
இப்போ புத்தக விமர்சனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப காத்திரமாக அதை படித்து அதனுடைய இதெல்லாம் மதிப்பிட்டு எழுத வேண்டியிருக்கு. இப்போ வந்து ஒரு அணிந்துரை எழுதுறதுக்கும் ஒரு புத்தக விமர்சனம் எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார். அணிந்துரை அப்படிங்கும்போது பொதுவாக பாராட்டி தான் எழுதுவாங்க, காய்ச்சல் உவத்தல் இன்றி எழுத முடியாது அணிந்துரை அப்படிங்கிறது.
Sir sir sir. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் புத்தக விமர்சனம் அப்படிங்கும்போது இது நீங்கள் எழுதுவீங்க. நீங்கள் புத்தக விமர்சனம் எழுதி யாராவது அதை வந்து அந்த மகிழ்ச்சி அடைஞ்சது, அல்லது யாராவது என்ன சார் இப்படி எழுதிட்டீங்க புத்தகத்தை பற்றி அப்படின்னு வருத்தம் அடைஞ்சது, அந்த மாதிரி ஏதாவது தருணம் இருக்கா?
அதாவது நீங்கள் சொல்கிறத பொறுத்த மட்டும் வந்து என்னுடைய புத்தகங்களை வந்து நிறைய வாசிக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் என்னுடைய எழுத்துக்களை வந்து முற்றிலும் மறுக்கக்கூடியவர்களும் நிறைய நிறைய பேர் இருக்காங்க.
ம், இருக்காங்க.
ஆனால் என்னுடைய புத்தகத்தை வந்து யாரும் இந்த பிரச்சனையில் நீங்கள் தவறாக இப்படி எழுதியிருக்கீங்க என்று சுட்டி காட்டியது கிடையாது.
கிடையாது.
அதை என்ன எழுதுறீங்களே என்று தான் சொல்வார்களே ஒழிய அது வந்து நீ வந்து ஏன் இன்றைக்கி எழுதுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மாதிரிலாம் சொல்வதற்கு வழி இல்லை.
ஆ ஆ ஓகே. வழி.
மணிமேகலை காப்பியம் பற்றி நான் எழுதியிருக்கேன். மணிமேகலை காப்பியத்தினுடைய மிக முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலை காப்பியத்தில் தான் வந்து அதாவது ஐம்பெரும் காப்பியங்கள் நம்ம சொல்கிறோம். அதில் இது ஐந்தாவது, அதாவது முக்கியமான இரண்டாவது, அதாவது
ஆமாம், முக்கியமான இரண்டு இரட்டை காப்பியங்களில் ரெண்டாவது. ஆமாம் சார், மணிமேகலை. ஆமாம் ஆமாம்.
இரட்டை காப்பியம், இரட்டை காப்பியத்தில் இது ஒன்று அப்படின்னு சொல்லுவதுதான். அப்படி சொல்லப்பட்டாலும் கூட சாத்தனாருங்கிற ஒரு பெரிய பேரறிஞர் எழுதிய ஒரு நூல் அது.
ம்,
அது வந்து பெரிய அளவில் இங்கே வந்து தமிழகத்தில் வந்து முன்வைக்கப்பட்டதில்லை.
அந்த அளவுக்கு இல்லை, மறைக்கப்பட்டு சொல்லலாம்.
இன்னும் சொல்லப்போனால் மறைக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம்.
சிலப்பதிகார அளவுக்கு பாப்புலராக தெரியாது யாருக்கும்.
கிடையாது கிடையாது.
ஆமாம்.
காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய முழுக்க முழுக்க வந்து இது வந்து நீங்கள் வந்து சிலப்பதிகாரத்தையே மறு பார்வை பார்க்கக்கூடிய ஒரு நூல் இது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதாவது சிலப்பதிகாரத்தை வந்து குறைவாலாம் சொல்லல அவர்.
ஆ ஆ ஆ
ஆனால் அதே சமயத்தில் வந்து அந்த கதாநாயகி மணிமேகலை போய் வந்து அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய அவருடைய அந்த அவருடைய சகோதரி முறைக்கு தானே வேறு அக்கா இருந்தா பெரிய அளவில் மக்களை எல்லாம் அந்த தன்னுடைய கணவர் கொல்லப்பட்ட அநீதியாக கொல்லப்பட்டதற்காக எதிர்த்து பண்ணதை பற்றியெல்லாம் அவங்க அந்த அம்மா வந்து ஊரையே எரித்து கொண்டெல்லாம் இருக்குது.
மணிமேகலை. ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்
இவங்க இங்கே நேராக போகிறாங்க, வணக்கம் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா என்ன ஒரு வகையிலேருந்து மகள் தானே அவங்க, மகள் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆனால் நான் ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், மகள் தான். ஆமாம் ஆமாம்.
என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கணவருக்கு வந்து ஒரு தீங்கு கிடைத்தது என்பதற்காக இவ்வளவு பேர் மக்களை வந்து நீங்கள் கொன்னதுங்கிறதெல்லாம் என்ன நியாயம், இது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கண் கலங்க அவங்க பேசுகிறாங்க.
ம் ம் ம்.
அதை நீங்கள் படிக்கும் பொழுது நான் கண் கலங்கியிருக்கேன், அழுதுருக்கேன்.
ஓகே ஓகே.
அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பீச் அது.
ம். இதெல்லாம் வெளியில் முன்வைக்கப்படவே இல்லை.
இல்லை, படலை படலை படலை.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, யாருக்குமே தெரியாத ஒரு இதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் கொண்டு வர்றது
ஆமாம் ஆமாம். அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து அந்த மணிமேகலையை வந்து ரொம்ப பெரிய அளவில் இங்கே வந்து நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது.
எடுத்துகிட்டு போகணும். ஆ, ஓகே, கரெக்டு.
அதனால் ரொம்ப சீரியஸாக நான் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணி நான் வந்து இப்போ அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கேன். வெளியீடுகளில் முக்கிய வெளியீடாக அது வருகிறது.
ஓகே ஓகே. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சார். இந்த சமயத்தில் உங்களுக்கு நான் இன்னொரு விஷயத்தையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் சார். இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இரட்டை காப்பியங்களை 25 மொழிகளில் மொழிபெயர்க்கிறது அப்படின்னு ஒரு திட்டத்தை செயல்படுத்தி அதை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கு.
ஆமாம், பார்த்தேன். ஆமாம் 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 ஆமாம்.
ஆலியன் டேனியலு பண்ண சிலப்பதிகார மணிமேகலை அதை வந்து மூலமாக எடுத்திருக்கோம். அதில் மட்டும் இல்லாமல் அதில் வேல்யூ அடிஷன்ஸ் நிறைய பண்ணுறோம். அதை மட்டும் வச்சுக்கிட்டு பின்னால் வந்து இந்த மாதிரியான குறிப்புகள், இதை பற்றிய சார்ந்த குறிப்புகள், வித்தியாசமான பார்வைகள் யார் யார் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அட்டண்டை மாதிரி கொடுக்குறோம்.
ம் ம்.
ஸோ அதில் வந்து உங்களுடைய இதெல்லாம் நம்ம வந்து அதில் இணைச்சி நம்ம கொடுத்து எல்லா மொழிகளுக்கும் அந்த தகவல் போய் சேர்ற மாதிரி அதை வந்து பண்ணுறதுக்கு ஏற்பாடு.
அது சரி சரி, அது சரி சரி. ஓகே ஓகே. அதிலே நீங்கள் வந்து மணிமேகலை வந்து குறிப்பிட்டு சொல்லணும் நீங்கள்.
ஏ சார், கண்டிப்பாக சொல்லணும்.
காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மணிமேகலை பற்றி இன்றைக்கு உலகளவில் வந்து கருத்துக்கு போயிருக்கு.
ஏ சார். ஆ,
அதை கொண்டு போனதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை சேர்ந்தவர்கள்.
வெளிநாட்டு சேர்ந்தவர்கள்.
நீங்கள் அதை செஞ்சிருக்க முயற்சிங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு முயற்சி இது.
எஸ் சார். அடுத்த வருஷம் 2026 புத்தக கண்காட்சிக்கு முன்னால் அந்த சிலப்பதிகார மணிமேகலையும் எல்லாம் ஒரு 10-15 மொழிகள்லையாவது வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் சார்.
ஆ, வெரி குட் வெரி குட், ரொம்ப சிறப்பு.
வந்து வரும்பொழுது அது வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில், அதாவது ஏதோ செல்ஃபில் வைக்கிற புக்கு மாதிரி இல்லாமல் அதுக்கு வந்து அந்த அட்டண்டம், அந்த அடிக்குறிப்புகள், அதெல்லாம் நம்ம கொடுக்குற நோட்ஸு, அது எல்லாமே வந்து ரொம்ப இன்றைக்கி எப்படி ரெலவெண்ட்டாக இருக்குது, இப்போ உங்களை மாதிரி சிந்தனையாளர்களுடைய கருத்துக்களையும் அதில் இணைச்சு அப்படி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஆ சரி, போட்டு நல்லபடியாக போடணும் அது. ஆமாம் ஆமாம். அது சரி,
அதுக்கு ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
நல்ல சார், நல்ல நல்ல மிகச்சிறந்த முயற்சி.
நீங்கள் வந்து ஒரு நாள் அவங்களுக்கு வந்து அவங்களோட உரையாடணும் சார். உங்கள் அருமையான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த இளம் இலக்கிய முகவர்களுக்கு ஒரு அறிமுகத்தை கொடுத்ததுக்காக உங்களுக்கு நான் வந்து Chennai பன்னாட்டு புத்தகத் திருவிழா சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
அது சரி,
தமிழ்நாடு அரசினுடைய பொது நூலகத்துறையும் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகமும் தான் இந்த கண்காட்சியை வந்து முன்னின்று நடத்துது.
அது சரி.
நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த 16, 17, 18 தேதிகளில் வந்து எல்லாரோடையும் உரையாடணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன் சார்.
உறுதியாக நிச்சயமாக வரும். அது ரொம்ப
கண்டிப்பாக மிக்க மிக்க நன்றி சார். இந்த முயற்சி பற்றி உங்களுடைய கருத்து, தமிழ்நாடு அரசினுடைய இந்த முன்னெடுப்பு பற்றி உங்களுடைய கருத்தையும் நீங்கள் சொல்லலாம் சார்.
ரொம்ப உண்மையான பயனுடைய ஒரு ஒன்று, தேவையான ஒன்றும் கூட.
Sir. Yes sir.
அதை நீங்கள் செய்கிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். குறிப்பாக வந்து நீங்கள் வந்து நம்முடைய தமிழினுடைய அந்த பாரம்பரியத்தை வந்து நம்ம வந்து வெளியில் கொண்டு போகிறதுங்கிறது பல மொழிகளில் இன்றைக்கி வந்து நாம் இந்த முயற்சி செய்வதற்கு முன்னாலேயே நான் சற்று முன் சொன்னது மாதிரி இன்றைக்கி வந்து வெளிநாட்டு அறிஞர்கள் வந்து அதில் கீழே இறங்கி வேலை பண்ணியிருக்காங்க.
Yes sir. மாணவர்கள். ம். Yes sir. Yes sir.
அவைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நம்ம வந்து அதை கொண்டு வரணும்.
Yes sir.
நல்ல முயற்சி இது.
Yes sir.
என்னுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு.
Yes sir. மிக்க நன்றி சார், உங்கள் நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு.
நன்றி, வணக்கம்.
மிக்க.